ஒரு சதுரம் வட்டத்தினுள் அது நான்கு முனைகளும் தொடுமாறு அமைந்துள்ளது. அவ்வட்டத்தின் பரப்பு நூத்தி பத்து சதுர சென்டிமீட்டர் எனில் அதனுள் அமைந்த சதுரத்தின் பரப்பளவு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, பாருங்க, இப்ப ஒரு வட்டத்துக்குள்ள உள்ள சதுரம், ஓகேங்களா? ஓகேங்களா, சதுரம் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு வட்டத்துக்குள்ள சதுரம் இருக்கு. அப்ப அந்த சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, சதுரத்தின் பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு ஆர் ஸ்கொயர், இது ஃபார்முலா. ஓகேவா? வட்டத்தினுள் அமைந்த சதுரத்தின் பரப்பு, வட்டத்தினுள் அமைந்த சதுரத்தின் பரப்பு ஃபார்முலா அது டூ ஆர் ஸ்கொயர். அப்ப இங்க என்ன தேவை? ஆர மதிப்பு தெரிஞ்சாலே போதும், நம்ம என்ன பண்ணலாம்? சதுரத்தின் பரப்பை இங்க கண்டுபிடிச்சலாம். இங்க ஆர மதிப்பு கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அது என்ன கொடுத்துருக்காங்க? வட்டத்தின் பரப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப வட்டத்தின் பரப்பு வந்து என்ன பண்ணணும்? நம்ம மதிப்பை கண்டுபிடிக்கணும். வட்டத்தின் பரப்பு ஃபார்முலா அது பை ஆர் ஸ்கொயர். அப்ப பை ஆர் ஸ்கொயர் மதிப்பு எனக்கு எவ்வளோ? நூத்தி பத்து. ஓகே, பைன்னு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர், நூத்தி பத்து. இப்ப அடிங்க, ஓ இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு, அஞ்சு இருபத்தி ரெண்டா நூத்தி பத்து. அப்ப ஏழு அஞ்சு இருக்குன்னா முப்பத்தி அஞ்சு. அப்ப ஆர் ஸ்கொயர் மதிப்பு எனக்கு எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. ஏன்னா டேரக்டாக ஆர் ஸ்கொயர் மதிப்பு கிடைச்சிச்சு. அப்படின்னா நம்ம அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஆர் கண்டுபிடிக்க தேவை கிடையாது. ஓகே, அப்படிங்க ஃபார்முலா வாங்க. அப்ப ரெண்டு இன்ட்டு ஆர் ஸ்கொயர் மதிப்பு எவ்வளோ? முப்பத்தி ஐந்து. அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? எழுபது. அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? எழுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். ரொம்ப சிம்பிளா முடிக்கலாம்ப்பா. வட்டத்தில் அமைந்த சதுரத்தின் பரப்பு அப்படின்னா ஃபார்முலா அது டூ ஆர் ஸ்கொயர். அப்ப ஆர் ஸ்கொயர் மதிப்பு தெரியணும். அப்ப வட்டத்தின் பரப்பு வந்து ஆர் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறோம், இங்க அப்ளை பண்றோம்.